SIDDHAR BRAMASRI NITHYANANDA SAMY JEEVASAMADHI சித்திரை பௌர்ணமி சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் குருபூஜை அழைப்பு விவரங்கள்.
திருவிழா திருவிழா பட்டினத்தார் சுவாமிகள், ராமகிருஷ்ணர், ராகவேந்திரர், ரமண மகரிஷி, பாம்பன் சுவாமிகள், திருவள்ளுவர், காரைக்கால் அம்மையார், ஔவையார். ஔவையார் நிற்பாங்க, காரைக்கால் அம்மையார் உட்கார்ந்திருப்பாங்க, விவேகானந்தர், அருணகிரிநாதர், வள்ளல் பெருமான், பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர் சுவாமிகள், சுவாமியோட துணைவியார், சேஷாத்ரி சுவாமிகள், துரைக்கா சங்கர சுவாமிகள், வேதாந்த குழுவினர், சரஸ்வதி தேவி வீணையுடன் ஸ்ரீ பிரம்மா, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் நிறுவிய சண்முகநாதர்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். பதினேழாம் தேதி பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு நம்ம பிரம்மசூத்திர குழு ஐயாவோட ஆசிரமத்தில் ஐயாவுக்கு ரெண்டாம் ஆண்டு குரு பூஜை சிறப்பாக நடக்க போகுது. இதை பார்க்கக்கூடிய எல்லாரும் இந்த குரு பூஜையில் வந்து கலந்துங்க. இது காலையிலேருந்து இரவு வரைக்கும் தொடர்ந்து நடைபெறும். இங்கே தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்படும். அது இல்லாமல் மக்களுடைய குறைகளை தீர்க்கிற அளவுக்கு இங்கே மூலிகை பொடி யாகமும் இங்கே நடக்கும். இந்த யாகத்தில் வந்து கலந்துக்க இது வரைக்கும் கலந்துக்கின எல்லாருக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அது உங்களுடைய வாழ்க்கையிலையும் அது நல்ல மாறுதலை கொண்டு வரும். அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இதில் விசேஷம் என்னென்னா இரநூத்தி ஐம்பது வகையான மூலிகை பொடி யாகம் இங்கே நடைபெறும். அது மக்கள் வரவங்க அவங்களுடைய கையாலேயே அந்த யாகத்தில் கொண்டு போய் போடலாம். என்ன மனக்குறைகள் இருக்கோ அதையெல்லாம் வேண்டிக்கினே அவங்க கையாலேயே யாகத்தில் போட்டால் கூடிய சீக்கிரம் அது எல்லாத்துக்குமான ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகையினால எல்லாரும் வந்து கலந்துக்கின்னு நன்மை எல்லாத்தையும் அடையணும்னு உங்களை எல்லாரையும் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
சென்னை திருவள்ளூரிலிருந்து பேரம்பாக்கம் செல்லும் வழி சாலையில் போலிவாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ளது SIDDHAR BRAMASRI NITHYANANANDHAR JEEVASAMADHI மற்றும் ஆசிரமம். அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. சென்னை திருவள்ளூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை திருவள்ளூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து போலிவாக்கம் போகிறதுக்கு ஆட்டோக்கள், ஷேர் ஆட்டோக்கள் வசதி உண்டு. குருபூஜைக்கு மட்டும்தான் ஷேர் ஆட்டோ வரும். மற்ற நாள்லாம் ஆட்டோ பேசிட்டு தான் வரணும். திருவள்ளூர் மணவாள நகர் ரயில் நிலையத்திலிருந்து திருவள்ளூர் பேருந்து நிலையத்திலிருந்து தனியார் பேருந்துகள் மற்றும் அரசு பேருந்துகள் இங்கே வரும். போலிவாக்கம் பேருந்துகள் காஞ்சிபுரம் திருவள்ளூர் பேருந்து நிலையத்திலேருந்து போலிவாக்கத்துக்கு வரும். அங்கே போய் நிற்கிது. வயசானவங்களாம் ஓடி போயிடுறாங்க. இதான் நிறுத்தம். அங்கே நின்று கை காமிச்சு காலியாக தான் இருந்துச்சு, நிறுத்தாமல் அவ்வளோ தூரம் போய் நிற்கிறோம் அரசு பேருந்து. என்ன பண்ணுறது, வயசானவங்களாம் ஓடி போயிடுறாங்க. ஸ்ரீ சண்முகநாயன் திருக்கோயில் மற்றும் ஆசிரமம் செல்லும் வழி இந்த வழியாக தான் போகணும். மக்கள் வருது. அப்படியே உள்ளே வந்தால் போலிவாக்கம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கும். போலிவாக்கம் SIDDHAR BRAMASRI NITHYANANDA சாமிகள் ஜீவசமாதி மற்றும் ஆசிரமம் அந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் இலுப்பேஸ்வரர் கோயில். உண்மையில் இது சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு சித்தர் ஜீவசமாதி. வெறும் சிவலிங்கம் மட்டும் தனிப்பட்ட இடத்துல இந்த இடத்துல ஒரு குளத்து கரையில் இருந்தது. இப்போ அந்த சிவலிங்கத்தை எடுத்து வச்சுட்டு தனியாக கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. ஐயா ஜம்புலிங்க சாமி இவங்க தான் அந்த இலுப்பேஸ்வரர் கோயிலை இப்போ பூஜை பண்ணி வர்றாங்க. இவர் வந்து குழந்தைவேல் சாமியோடைய சீடர்களில் ஒருத்தர்.
இவங்க பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் இரண்டாம் ஆண்டு குருபூஜை விழா. வணக்கம், நமஸ்காரம். நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க? எப்போ வந்தீங்க? இல்லையா சரி, நம்ம மூணு மணிக்கு தான் கிளம்ப முடிஞ்சது. சரி. சித்ரா பௌர்ணமி சிறப்பு நிகழ்ச்சி. மகிழ்ச்சிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் சந்தோஷம்.
இருக்கு இருக்கட்டுங்கய்யா.
வடபழனி வந்தால் வாங்க.
கட்டாயமாக வர்றேங்கய்யா.
சரி சரி சரி.
வடபழனி வரணுங்கய்யா.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமியோட ஆசிரமத்துலேருந்து கைலாய வாத்தியம் இந்த பக்கம் இழுப்பேஸ்வரர் கோயிலில் பாடல் போட்டிருக்காங்க. மகிழ்ச்சிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் சந்தோஷம்.
இருக்கட்டுங்கய்யா.
வடபழனி வந்தால் வாங்க.
கட்டாயமாக வர்றேங்கய்யா.
சரி சரி சரி.
வடபழனி வரணுங்கய்யா.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே.
இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். SIDDHAR science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.